அதாவது நம்ம என்ன நாம் என்ன நினைப்போம் அப்படின்னா, இந்த கடலில் இவ்வளோ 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 தண்ணி எப்படி கடலில் வந்தது? நாம் நினைப்போம் வந்து இந்த ஆறு எல்லாம் பூமியில் பெற பெய்கிற அந்த நிலப்பகுதியில் உள்ள ஆறு, இதில் பெய்கிற மழை தண்ணி வந்து காடுகளுக்கு அந்த கடலுக்கு தான் கடைசியாக போய் சேருது. அதனால தான் கடலில் இவ்வளோ தண்ணின்னு நம்ம நினைப்போம். இப்போ பூமியில் வந்து ஆறுகள்லாம் வர மழை தண்ணி எப்படி மழை பெய்யறதுனால இந்த தண்ணி வந்து ஆறுகளில் வெ பெருக்கெடுத்து ஓடுற வெள்ளம் வந்து நம்ம தேவை நில தேவைகளுக்கு போக மீதி எல்லாமே கடலில் தான் போய் சேருது. அதனால தான் அந்த கடலில் இவ்வளோ தண்ணி அப்படின்னு நம்ம நினைப்போம். இப்போ ஆற்று நீர் என்பது ஒரு மழை நீர் தான். அப்போது நம்ம நினைக்கிறோம் பூமியில் பெய்கிற மழை தண்ணி தான் கடலுக்கு போய் சேர்ந்து ஆறு ஆறுகள் வழியாக கடலுக்கு போய் கடலில் இவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். உண்மையிலே சொல்லப்போனால் பூமியில் பெய்கிற மழையை விட கடலில் பெய்கிற மழை மழை தான் அதிகமானது. பூமியில் வர்ற ம பூமியில் பெய்கிற மழை கடல்லே மழை பெய்யும். எப்படி நம்ம பூமியில் மழை பெய்யுமோ அதுபோல் கடல்லேயும் மழை பெய்யும். க கடல்லே மழை பெய்யும். அந்த தண்ணி தான் கடலில் வந்து அவ்வளோ தண்ணி இருக்கிறதுக்கு காரணமே என்னென்னா இந்த கடலில் பெய்கிற மழை தான். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு புயல் வருது அப்படின்னா எங்கேருந்து வருது? அது அது வந்து கடலில் தான் கரையை கடந்து வருது. கரை கடலில் தான் வருது. முதல்ல கரையை நோக்கி கடலில் தான் நகருது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அது வந்து கடலில் தான் இருக்குது. கடலில் இருக்கும்போது அது வந்து அங்கே மழையை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. மழையை கொடுத்து கொண்டே தான் நகர்கிறது. கடலில் இருக்கும்போது அந்த புயல் வந்து கடலில் இருக்கிற வரைக்கும் அது மழையை கொடுத்து கொண்டே தான் நகர்கிறது. அந்த ம அது கரையை கடக்கும்போது அந்த மழை நமக்கு கிடைக்கிறது. அப்போ இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு புயல், பெஞ்சால் புயல் வருது. அந்த பெஞ்சால் புயல் வந்து ரெண்டு மூணு நாளாக வந்து அது கடல்லே தான் இருக்குது. கா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு தாழ்வு மண்டலமாக மாறு புயலாக மாறுவது வரைக்கும் அங்கே தான் இருக்குது. ஆனால் அங்கேயே மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அது அங்கே மழையை கொடுத்து கொண்டே தான் இருக்கிறது. கரையை நெருங்கும் போது நமக்கு அந்த மழை வருகிறது. இதற்கு முன்பு அங்கே மழை கடலில் பெய்கிறது. அப்போது அப்போ பாருங்கள், அப்போ எவ்வளோ தண்ணி அங்கே இருக்குன்னு நினச்சி பாருங்கள். அந்த மழையினால் அந்த கடலுக்கு எவ்வளோ தண்ணி கிடச்சிருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நாளாக ஒரு புயல் வந்து இடைவிடாமல் வந்து கடல்லே நிற்கிது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அல்லது இன்னும் புயலை புயலாக மாறாமல் ஆழ்ந்த கா தாழ்வு மண்டலமாகவே இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னா அது மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த இடம்லாம் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டு மூணு நாளாக அது அங்கே அங்கே கடல்லே இருக்குது அப்படின்னா அப்போ அது அங்கே மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் அந்த கடலில் பார்த்திங்கன்னா அவ்வளோ தண்ணி. நிலத்தில் பெய்கிற மழையை விட கடலில் தான் அதிக மழை பெய்கிறது. இப்போ பூமியை பார்த்திங்கன்னா முக்கால்வாசி கடல் தான் இருக்குது. அப்போ கால்வாசி தான் நிலப்பரப்பு இருக்குது. நிலப்பரப்பில் பெய்கிற மழை தண்ணி வந்து நிலத்திற்கு போக மீதம் தான் கடலுக்கு போகுது. ஆனால் கடலில் பெய்கிற மழை அத்தனையும் கடலிலே சேர்கிறது. கடல் கடல் தான் அந்த பூமியில் முக்கா முக்கால்வாசி இருக்குது. அப்போ முக்கால்வாசி பரப்பில் பெய்கிற அத்தனை மழை நீரும் கொஞ்சம் கூட செலவு இல்லாமல் அந்த கடல்லே சேருது. அப்புறம் ஆவியாகி திரும்ப திரும்ப மழையாக பொய்யுது பொழியுது. மழை பெய்கிறதுக்கும் பெரும்பாலும் காரணம் இது, இந்த கடல் தான் காரணமாக இருக்குது. மழை பெய்வதற்கும் இந்த கடல் தான் காரணமாக இருக்குது பெரும்பாலும். அப்போ அந்த கடல் த அந்த மழை நீரில் வந்து முக்கால்வாசி அந்த கடலுக்கு தான் போய் சேர்கிறது. பூமியில் பெய்கிற முக்கால்வாசி மழை நீர் கடலில் தான் மழை கடலில் தான் பெய்கிறது. கடல் கடலில் போய் தான் அது சேருகிறது, நேரடியாக சேருகிறது. கால்வாசி மழை அந்த நிலப்பகுதியில் சேருது, அதில் கொஞ்சம்தான் வந்து அந்த கடலுக்கு போகுது. அப்போ கடல் தண்ணிக்கு காரணம் என்னது? கடலில் பெய்கிற மழை நீர் தான் காரணம். கடலில் பெய்கிற மழை நீர் தான் கடலில் அவ்வளோ பெரிய நீர்ப்பரப்பு உருவாவதற்கு காரணம். நிலத்தில் பெய்கிற மழை நீர் வந்து கொஞ்சம் சதவீதம் தான் கடலுக்கு போய் சேருது. அதனால் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, கடலுக்கும் போகணும், அந்த நீர் வந்து கடலுக்கும் போகணும், ஆற்று நீர் கடல்லையும் போய் சேரணும், அந்த கடலுக்கும் தண்ணி தேவை தானே அப்படின்லாம் கேட்பாங்க. என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, மழை என்பது பூமியில் மட்டும்தான் பெய்கிறது, கடலில் பெய்வதில்லை என்று நினைக்கிறார்கள். நம்ம இந்த கடல் இவ்வளோ பெருசான காரணமே இந்த ஆற்று நீர் கடலில் போய் சேருவதால் தான் கடைசியாக உலகத்தில் இருக்கிற நிலப்பரப்பில் இருக்கிற எல்லா ஆற்று நீரும் கடைசியாக கடலில் போய் சேருவதால் தான் இந்த கடல் இவ்வளவு இவ்வளவு நீர்வளத்தோடு நிறைந்து காணப்படுகிறது, நீர் நிறைந்து காணப்படுகிறது. காரணம் நமது ஆற்று நீர் இங்கு கடலில் போய் சேருவதுதான் காரணம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதை இதை நம்பி இல்லை. கடல் என்பது இந்த ஆற்று நீரை நம்பி இல்லை. கடலில் பெய்கிற மழை நீர் இருக்குது பாருங்க, அது அதை நம்பி தான் அந்த கடல் இருக்குது. முக்காவாசி பரப்பளவு க நீ கடலாக இருக்கிறது. இந்த பூமியில் முக்காவாசி பரப்பளவு கடலாக இருக்கிறது. அந்த முக்காவாசி பரப்பளவில் பெய்கிற மழை நீர் அப்படியே சிறிதும் சேதாரமின்றி அந்த கடலிலேயே சேருகிறது. அப்புறம் அந்த கடலில் இருக்கிற தண்ணி தான் ஆவியாகி திரும்பவும் வந்து மேலே போய் திரும்பவும் மழையாக பொழியுது. அப்போ அந்த கடல் தான் மழை பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. அந்த மழை நீர், கடல் கொடுக்கிற அந்த மழை நீர் தான், கடலால் ஏற்படுகிற அந்த மழை நீர் தான் நமக்கு கொஞ்சம் வருது, நிலத்துக்கு கொஞ்சம் கிடைக்குது.